வணக்கம் கோயம்புத்தூர் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு ஆறாவது நாள் ஆறாவது நாள் தான் சார் பதிலேழு ஆறாவது நாள் ஆறாவது நாள் இருபது இருபத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு ஆறாவது நாள் நிறைய மக்களோட மனநிலையை மக்களோட கொண்டாட்டத்தை பார்க்கறதுக்காக நிறைய ஊர் ஊப்பிட்டுருக்கோம் இன்றைக்கி சேலம் திருப்பூர்லாம் போயிட்டு கோயம்புத்தூர் வந்து பார்ட்வி தேட்டரில் பெரிய ஸ்க்ரீனில் மக்களோடு சேர்ந்து பைசன் படம் பார்த்தோம் மக்களோட கொண்டாட்டத்தை பார்த்தோம் பொதுவாக என்னோடய படங்கள் நான் எல்லா இன்டர்வியூஸ் சொட்ட மாதிரி தான் முழுக்க முழுக்க மக்களை நம்பி எடுக்கப்படுது அந்த மக்கள் நம்ம நினச்ச மாதிரியே ஏற்றுக்கும் போது பயங்கரமான ஒரு சந்தோஷம் கிடைக்குது ஒரு நாலு படத்துக்கும் நினச்ச மாதிரியே ஒரு அஞ்சாவது படத்துக்கும் மக்கள் பெருத்த ஆதரவு கொடுத்துருக்காங்க பெரிய நம்பிக்கை கொடுத்துருக்காங்க தொடர்ந்து நான் என்னோடய படங்களை என்னோடய எண்ணங்களை பதிவு செய்கிற மாதிரியான பணமே எடுப்பதற்கு பெரிய ஆ ஆக்கமும் ஊக்கமும் வந்து மக்கள் கொடுத்துருக்காங்க பயசினுடைய வெற்றியை நான் அப்படி தான் பார்க்குறேன் எல்லாருக்கும் சுட்டு மொத்த நன்றி சொல்வது போலவே கோவை மக்களுக்கு ஒரு பெரிய நன்றியை டீம் சார்பாகவும் மொத்த படக்குழு சார்பாக தயாரிப்பாளர் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப நன்றி நான் பார்க்க கேட்கவே நீ சொன்னது நான் சொல்லுவேன் பாஜக மாநில சரியில்லைன்னு சொல்லி ஆமாம் அந்த மாதிரி ஜாதிய ரீதியான படங்கள் வர்றது சரியில்லைதான் இது ஜாதி எதிர்ப்பு படம் இது ஜாதி இப்போ அதே கேள்வியை வந்து அவர் சொல்ல மாட்டாங்க நினைக்கிறேன் ஜாதி எதிர்ப்பு படங்கள் சமூகத்துக்கு தேவைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க இந்த படம் வந்து ஜாதி எதிர்ப்பு படம் அப்படிதான் நான் பாருங்க அந்த படம் இந்த கதை முடிவு பண்ண உடனே எனக்கு பய பயங்கர உழைப்பு போடுறது ஆள் தேவை முதல்ல நீ நம்பணும் என் கூடவே இருக்கணும் உடம்பு சக்தி எனர்ஜி எல்லாமே வேணும் சினிமா தானே எது சினிமாவுக்கு இவ்வளோ வேலை செய்யணுமா அப்படி யோசிக்கக்கூடாது சொல்கிற வேலைலாம் செய்யணும் கூடவே இருக்கணும் அது போக நம்ம சினிமாவில் பெருசாக சாதிக்கணும் அப்படி ஒரு வெளியும் அவங்களுக்கு இருக்கணும் ஏன்னா சில நேரம் தோணிடும் ஒரு ரெண்டரை மணி நேரம் சினிமாவுக்கு நம்ம ஏன்னா எவ்வளோ கஷ்டப்பட்றணும்னு தோணிடும் அப்படி தோணாலும் ஆள் தேவைப்படுத்துச்சு எனக்கு து வந்து ரொம்ப நாளாக எந்த இதுக்கு கனெக்ட் படம் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு அப்போ துவுடன் இதே சொன்னேன் இது பெரிய உழைப்பை கேட்கும் நேரம் கஷ்டமாக இருக்கும் நான் முடியுமான்னு கேட்டேன் நான் என்ன பண்ணலாம் ரெடி சார் உங்களுக்காக நான் பண்ணுறேன் சார் சொல்லி வந்த படம் அப்படி சூஸ் பண்ணது தான் துணும் ஃபஸ்ட்டு கமர்ஷியலாக கமர்ஷியல் எல்லோருமே நானும் வந்து இந்த படத்தை பட்ஜெட் தேவைப்படுச்சு பெருசாக சார் அப்போ அந்த படத்தை பட்ஜெட்டாக யோசிச்சு நான் வந்து பெரிய பெரிய ஆட்களை கொண்டு வரலாம் ரொம்ப ஹீரோ பெரிய பழைய பெரிய ஹீரோக்களை கொண்டு வரலாம் அப்பாவா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சுட்டு இருந்தேன் அப்போ தான் ஒரு படத்தை எனக்கு தோணிச்சு சரி வராது ஒரிஜினல் அப்பாவாகவே கிட்டாடுக்கு அப்பா தான் எப்படி இருக்கும் அப்போ அப்பா தேவைப்படுவோம்னு சொல்லிட்டு தான் பசுமை சாட்டை வச்சோம் பசுமை சாட்டில் கதை சொன்னேன் லைன் மட்டும் தான் சொன்னேன் இந்த படம் ஏன் எடுக்குதுன்னு நான் சொன்னேன் அவட்ட படம் எடுத்தால் என்ன மாற்றம் நடக்கும் என்ன மாதிரியான உரையாடல் நடக்கும்னு சொன்னேன் அதை இனி நம்பி வந்துட்டாரு எப்படி து உழைச்சா அதே மாதிரி அவர் ஈக்குவலாக பசுபதி சாரு எனக்கு நம்பியை போய் உழைத்து போட்டார் என் நம்பிக்கையை காப்பாற்றினார் நானும் அவர் நம்பிக்கையை காப்பாற்றிருக்கேன்னு நினைக்கிறேன் அதான் என் படம் தான் அதாவது மெசேஜ்னு என்ன மெசேஜ் தனியாக நான் அவ்வளோ போய் பயன் கிடையாது எனக்கு வந்து ஆர்ட் ஃபார்மில் நின்று நேற்று நேராக கற்றுக்கிட்டு சொல்கிற அளவுக்கு நான் இன்னும் பக்குவப்படம்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னை விட வாழ்க்கையில் நிறைய ஆள் வாழ்ந்தவங்க இருக்காங்க ஏன்னா வாழ்க்கையை ஒரு பக்குவம் கொடுக்கும் சினிமா அப்படிங்கிறது ஆட்ஃபார்ம் நம்ம கன் நம்ம கற்று வச்சுக்க கிராஃப்டை கிராஃப்ட் மூலமாக ஒரு விஷயத்த ஒரு சோசியல் அவேர்னஸை ஏதோ கிரியேட் பண்ணி ட்ரை பண்ணுறோம் அது முழுநீர படமாக பார்க்கும்போது ஆடியன்ஸுக்கு என்ன கண்மையாகுதோ அதுவே போதுமானது நான் போய் விலைக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை அது கண்மையானது அது தப்பாகவும் கம்மியாகலாம் சரியாகவும் கண்மையாகலாம் திருப்பி கண்டிப்பாக அந்த படத்தை பார்ப்பாங்க தப்பாக கம்மியானவங்க திருப்பி அந்த படத்தை கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்போது தொடர்ந்து அவங்க என்கிட்ட விளையாடணும் அவசியமே கிடையாது எங்ககிட்ட விளையாடுறது மூலமாக நான் அடுத்த படத்துக்கு போயிடுவேன் படம் உங்களுக்கு புரியுது புரியாம போது பிடிக்கிது பிடிக்காம போதுன்னா நீங்கள் திருப்பி உரையாட வேண்டியது அந்த படத்தோட தான் திருப்பி அந்த படத்தை போய் பார்த்து நம்ம என்ன இது என்ன தப்பாகனு பார்க்கணும் இல்லை என்ன செய் நாம் என்ன தப்பாகனு பார்க்கணும் அதனால் என் படப்பு என் படம் வந்து அதை செய்யணும்னு நம்புவேன் நான் வந்து பிடிச்சி பிடிச்சி சொல்கிற அளவுக்கு நான் வந்து இப்போ இதை இதை மக்களுக்கு நான் இதை சொல்ல போகன்னு சொல்ல அவசியம் இல்லை ஏன்னா அப்படி என்னையான சொல்ல முடியாது எனக்கு அப்படி சொல்கிறதுக்கான குவாலிட்டி எனக்கு வந்துவிட்டான்னு தெரியலைன்னு பார்க்கறதுக்கு தான் நான் சினிமாவுக்கே வந்தேன் சினிமா மூலமாக சொன்னோம்னா ஈஸியாக ஆகும்னு நினச்சி தான் பண்ணுறேன் என் படங்களை அதை சரியாக பண்ணது நான் நம்புவேன் சார் சூப்பர் ஸ்டார் வந்து அவர் யாருக்கும் கூப்பிட்டு நீங்க வந்து அவர் இல்லை அது யாருக்கு தான் இருக்காமல் இருக்காது நான் வந்து அவருக்கு நிறைய உரையாடி இருக்காரு அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு என்னுடைய எல்லா படங்களும் பாராட்டியிருக்காரு அது நடக்கணும் நடந்தால் என்னோட என்னோடய படைப்பு இப்படி தான் இருக்கும் என்னோடய கதைகள் இப்படி தான் இருக்கும் என்னோட வேலை செய்கிறது இப்படி தான் இருக்கும் என்னோடய எல்லா விஷயத்தையும் நம்பி அவர் வந்தார்னா அவர் நம்பிக்கை நான் காப்பாற்ற முக்கியமாக படங்கள் பண்ணுவோம் ஜாதி அப்படியெல்லாம் ஒரு மாத்திரை போட்டு காலி பண்ண முடியாது இப்போ மாத்தையை ஆப் போட்டு ஜாதி ஒழிச்சிட முடியாது அது பெரிய வாழ்வியல் முறையாக இருக்குது நம்ம ஊரில் ஓகேங்களா இந்தியாவில் வந்து ஜாதிங்கிறது வாழ்வியல் முறை ஒரு ஒரு அவசியம் அவசியமற்ற வாழ்வியல் வாழ்வியல் முறையை சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் நமக்கே வந்து நம்ம ஊரில் வாழ்ந்துட்டு இன்னொரு ஊரில் போய் செட்டில் ஆகுது இல்லை அது அவ்வளோ கஷ்டம் அப்போது தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலேயும் சரி சாதி அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய வாழ்வியல் முறையாகவே மாற்றப்பட்டுருச்சு அது நல்லா அது சரியாக தப்பான்னு தெரியாத இடத்துல நம்ம போய்ட்டோம் அது எப்படிலாம் நமக்கு அதை அந்த கான்ஃப்ளிக் உருவாகி நம்ம பாதிக்கப்படுறோமோ அப்படிலாம் தான் நமக்கு தப்பு தெரியுது மற்ற நேரம் ரெகுலராக தெரியும் அப்போ அந்த வாழ்வியல் முறையை எடுத்து நீங்கள் பை நீங்கள் சண்டை போடுறீங்க மாற்றுறீங்கன்னா அது பெரிய ட்ராவல் அது அந்த ட்ராவலில் நான் மட்டும் இல்லை அரசியல்வாதிகள் செயல்படு அரசியல்வாதிகள் இருக்காங்க எழுத்தாளர்கள் இருக்காங்க பேச்சாளர்கள் இருக்காங்க கவிதை எழுதுகிறவங்க இருக்காங்க இவங்க எல்லாரும் ஜாதிக்க இதில் விளை செஞ்சுகிட்டே இருக்காங்க அது மாதிரி சினிமாவில் நாங்களும் எங்களால் முடிஞ்சதை செஞ்சுகிட்டே இருக்கும் இப்போ சினிமாவில் மட்டுமே செய்யலை அவ்வளோ கவிதைகள் இருக்குது அவ்வளோ கட்டுரைகள் இருக்குது அவ்வளோ நாவல்கள் இருக்குது அவ்வளோ தலைவர்கள் போகாடுறாங்க ஆக்டிவிட்டிஸ் இருக்காங்க அப்போ ஜாதிக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது ஏன்னால் அது மிக அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாத வாழ்வின் மிகுன்னு எங்களுக்கு தெரியும் ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீட் பண்ண வேண்டிய தேவைங்க இருக்குது சினி அதில் ஒரு பங்கு தான் ஆர்ட் சினிமா அந்த சினிமாவில் நாங்கள் செஞ்சுட்ருக்கோம் இப்போ நல்ல கொஸ்டின் கேட்டிருக்கீங்க சாக திருநெல்வேலி நான் காலேஜி என்னோட காலேஜுக்கு ஆப்போசிட்டில் தான் சாக வீடு ஓகேங்களா சாக அப்பப்போ பார்க்கும் போது சேர்ந்து படம் நான் படம் பண்ணலாம் கேட்டே பார்ப்பல பட் இந்த படத்துக்கு எனக்கு வந்து ஒரு யங் டீம் தேவைப்படுச்சு இப்போ துது என்னோடய கேமராமேன் வந்து எழில் அவன் சின்ன பையன் இப்போ எனக்கு என்னோட எடிட்டர் இதெல்லாம் யங் டீமு இப்போ எங் டீமை வச்சு ஸ்போர்ட்ஸ் டேம் பட்ஜெட்டாக எனக்கு தெரிய பெருசாக தேவைப்பட்டுச்சு அப்போ பட்ஜெட் இங்கே கம்மி பண்ணிக்கிட்டு புதுசாக எங் டீமையும் அதுவும் ஜெயிச்சே அவனு வெளியோட இருக்காப்புல அப்போ சேர்த்து அப்படி பண்ண எங்க டீமே வச்சு இந்த படம் பண்ண முடிவு பண்ணி தான் இந்த படம் பண்ணும் மனசில் கொள்வதுக்கு எனக்கு பயமாக இருக்கு அனிமலை ஏன் அப்படின்னா இப்போ நான் வந்து ஒரு சாதாரண கமர்ஷியல் படம் எடுக்கணுன்னு வச்சுக்கோங்களேன் அதில் நீங்கள் எவ்வளோ மனுஷங்களை கொண்டாலும் கேள்வி கேட்க மாட்டாங்க யாருமே நான் சமூகத்தை பற்றியாவ படம் எடுக்கிறேன் உண்மை வச்சு எடுக்கிறேன் அங்கே நான் மனிதர்களுக்கு மனிதர்களுக்கு சாவகமாக சீன் எடுத்தேன்னா அதுக்கு நான் பொறுப்பு அதை நான் சொல்லி அவனை பதிவு சொல்லி ஆகணும் அப்போ அது பெரிய சிக்கல் இருக்குது எனக்கு ஏன்னா இப்போ படம் எடுக்கும்போது மனித உயிரோட வேல்யூஸ் காட்டணும் நான் எல்லா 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 உயிர்மோட வேல்யூவ் காட்டணும் அப்போ உங்கள் மனசாட்சி வேலை நான் உழுக்கணும் இந்த கதையை வேலை இந்த கதையோட காத்திரமாகவும் கடத்தணும் அப்போது என்னால் முடிஞ்சது அனிமேல்ஸை வச்சு கதை சொல்கிறது தான் ஏன்னால் நான் மேக மாதிரி சினிமா எடுத்தோம்னா நீங்கள் பத்து தலை கூட விட்டலாம் பட் ஏன் பண்ணால் அப்படி செய்ய முடியாது ஏன் காரணம் அப்படின்னா என் கதைக்குள்ளே மிகப்பெரிய ஒரு சிக்கலான வாழ்க்கை அது நிஜமாக இருக்குது அப்படி செய்யும் போது மிகப்பெரிய பாதிப்பு உண்டு சமூகத்தில் அப்போ மெட்டபஸ் கிரியேட் பண்ணி அந்த மெட்டபஸ் மூலமாக அந்த வன்முறையோட பாதிப்பை இந்த சமத்துவமின்மையோட பாதிப்பை ஒரு என்ன சொல்கிறது ரத்தம் சிந்திடும் போது நமக்கு இப்போ இன்ன கில்லிங் இருக்குல்ல இன்ன சென்ஸ் சாகும்போது நமக்கு துடி போவதில்லை அது அனிமல் வச்சு பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது அதனால தான் அனிமல் ஹேண்டில் பண்ணுறேன் ஆ ஏன்னா நீங்கள் மனுஷங்க சாவை பார்த்து பார்த்து பழகிட்டீங்க ஓகேங்களா அதனால் உங்களுக்கு எப்படி உங்கள் மனசாட்சி எப்படி உழுக்குன்னு எனக்கு தெரியல ஏன்னா மனுஷங்கள் சாகிடுவது மனுஷங்களை கொலை செய்வது அது நம்ம சினிமாவில் பார்த்து பார்த்து என்ன பண்ணிட்டோம்னா அது வந்து ஒரு கமர்ஷியல் ஆக்பெக்ட் ஆகிடுச்சு ஆனால் ஒரு அனிமல்ங்கிறது ரொம்ப இன்னசெண்டாக இருக்கும் அதனால இல்லை பா ஃபுல்லாக காலேஜ் பசங்க தான் இன்ட்ரிவெலாம் பண்ணாங்க பேசுகிறாங்க மிகப்பெரிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனை நம்பிதான் படங்கள் எடுக்கப்படுது எங்கள் அப்பா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்ன திருத்த முடியாது எங்கள் அம்மா கூட சேர்ந்து வாழ்ந்தவங்க என்னால் திருத்த முடியாது எங்கூட சேர்ந்து வாழ்ந்தவங்களையும் என்னால் பேச முடியுமான்னு எனக்கு தெரியல ஆனால் எனக்கு பின்னாடி வராங்கல்ல அவங்கக்கிட்ட நான் பேச முடியும் நம்புகிறேன் அவங்கக்கிட்ட ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும் நம்புகிறேன் அதுக்காக தான் படங்கள் எடுக்கப்படுது அவங்க பார்க்கும்போது நிச்சயமாக இது பெரிய மாற்றம் நடக்கணும்னா நம்பிக்கை இல்லாமல் நம்ம வாழவே முடியாது வெறும் நம்பிக்கையோடு தான் ஒவ்வொரு படம் எடுக்கிறோம் நிச்சயமாக நம்ம நம்புகிற மாதிரி ஒரு தமிழ் சமூகம் இந்திய சமூகம் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் தொடர்ந்து பயணிக்கிறோம் நன்றி தேங்க்யூ